வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். vanillacake ரொம்ப சிம்பிளான கேக்குங்க, ஈஸியாக பண்ணலாம். இந்த கேக்கு புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த கேக் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நம்ம இதுமாரி இந்த கேக் செஞ்சு பசங்கள்லாம் கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கேக் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மைதாலாம் எடுத்து ஜலிச்சு வச்சுக்கலாம். எப்பயும் நம்ம கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி மைதா எடுத்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பளவு நான் மைதா எடுத்துருக்கிறேன் நான். இதோட அளவு வந்து இரநூறு கிராம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் ப பவுட்ரு, அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுமாரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சுக்குங்க. இந்த மைதா வந்து ரெண்டு மூணு தடவை கூட நீங்கள் ஜலிச்சிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக ஒரு கேக்கு உங்களுக்கு. நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேக் பண்ணுற ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு நம்ம பட்டரோ இல்லை எண்ணெயோ தடவை இந்தமாரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கேக் ட்ரேயை ரெடி பண்ணிக்கோங்க. நான் பட்டர் தடவி அந்த பட்ரு நம்ம பட்டர் எடுக்கும்போது ஒரு பேப்பர் வரும் பாருங்களேன், அந்த பேப்பரே போட்டுட்டேன் நான். இப்போ மூணு முட்டை எடுத்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நான் மூணு முட்டை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். நீங்கள் எக்லெஸ் சாப்பிட்ணுன்னா நீங்கள் தயிர் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு கால் கப்பு அளவு தயிர் போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு நம்ம மைதாவுக்கு கால் கப்பு அளவு தயிர் தயிர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் வெனிலா எசன்ஸ் ஊற்றி நம்ம பீட்ரு வச்சு அடிச்சுக்கலாம். உங்ககிட்ட இந்த எலக்ட்ரிக் பீட்ரு இல்லைன்னா ஹேண்ட் பீட்ரு வச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். நீங்கள் நல்லா கொஞ்சம் நுர வர அளவுக்கு அடிச்சுட்டு அப்புறமா நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நுரைச்சி வர அளவுக்கு அடிச்சுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பவுட்ரு சர்க்கரை வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மைதா எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு நான் பவுட்ரு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். நான் சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ண பவுடர் பண்ணாமல் நீங்கள் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அந்த சர்க்கரை பவுட்ரு சர்க்கரையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த முட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறி வ வர அளவுக்கு அடிச்சுக்குங்க. நல்லா ஒரு லைட்டு லைட் கலராக வர அளவுக்கு அடிச்சுக்குங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஃபீடு ஒன்றில் தான் வச்சு அடிக்கிறேன். ரொம்ப ஃபீடாக அடிக்காது அடிக்காதீங்க. நான் ஃபீடு ஒன்றில் தான் வச்சு அடிச்சுன்னு இருக்கிறேன். நான் நல்லா லைட் கலராக வரும் பாருங்களேன், நல்லா திக்காக வரும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு அடிச்சுக்குங்க. பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி லைட் நல்லா டார்க் மஞ்சளாக இருந்தது, இப்போ வந்து லைட்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ கால் கப்பு அளவு நான் பட்டரை எடுத்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். மெல்ட் பண்ணி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் பட்டர் போட்டு ரொம்ப அடிக்க வேணாம், லைட்டாக அடிச்சுக்குங்க போதும். நான் கால் கப்பு அளவு தான் எடுத்துருக்கிறேன் பட்டர். மெல்ட் பண்ணி அளந்துக்குங்க கால் கப்பு. நல்லா ஆற வச்சு தான் போடுங்க, சூடாக போட்டுறாதீங்க, ஆற வச்சு போடுங்க. அவ்வளோதான், லைட்டாக ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்களா மைதா, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. மெதுவாக கலந்துக்குங்க, மைதா போட்டு மெதுவாக கலந்துக்குங்க. ரொம்ப நீங்கள் அடித்து கலக்குனீங்கன்னா கேக்கு வந்து ஹார்டாக வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. இந்த மாதிரி பொறுமையாக கலக்கிறது தான் நான் நான் ஃபாஸ்ட்டாக கூட வைக்காமல் பொறுமையாக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு புரியும்னுட்டு புரியணுன்னுட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக வைக்கல, பொறுமையாக கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு கலந்துட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சோம் பாருங்களேன் கேக்கு ட்ரே, அதில் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது மடிப்பு மடிப்பாக வந்தால் நம்ம கேக்கு பேட்டர் வந்து கரெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம.
நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா பால் கூட ஒரு கால் கப்பு அளவு ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்கவே நான் வந்து பால் ஊற்றலை. இப்போ நான் வந்து மா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவனை வந்து பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேக் ட்ரே எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் முப்பது நிமிஷம் வைக்கிறேன். நான் முப்பது நிமிஷம் கழித்து பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு எனக்கு. கேக்கு முப்பது நிமிஷத்தில் வெந்துருச்சு எனக்கு. இந்தமாரி ஒரு ஸ்டிக்கு வச்சு குத்தி பாருங்கள். அந்த கேக்கு வந்து ஒட்டாமல் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து கேக்கு நல்லா வெந்துடுச்சு உங்களுக்கு. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறினோடனே பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம கேக்கு. நீங்கள் இந்த கேக்கு பயப்படாமல் செய்யலாம். நல்லா வரும். நீங்கள் எப்படி செஞ்சாலும் நல்லா வரும் இந்த கேக்கு உங்களுக்கு. நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா கேக்கு ஆறிடுச்சு. கட் பண்ணி எடுத்து காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது கேக்கு. இதோட அளவில் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதேமாதிரி எக்லெஸ் கேக்கு நம்ம சேனலில் நிறையா இருக்குது. அதோட லிங்க்கு கொடுக்குறேன், ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.